இறைவன் ஜோதிவானவர், ஒளியானவர் அப்படின்கின்ற தத்துவத்தை சொல்கிறது நம்ம அண்ணாமலையை சொல்லலாம். இறைவன் இங்கே தான் காட்சி கொடுத்தார். பிரம்மா விஷ்ணு சிவனுக்கும் ஜோதி வடிவிலே காட்சி கொடுத்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி வள்ளலார் பெருமான் பாடிய ஸ்தலமும் இதுதான். மகா யோகிகள் அகஸ்திய மகரிஷி தவம் செஞ்ச பூமி, சப்தரிஷிகள் ஞான உபதேசம் பெற்ற பூமி நம்முடைய திருத்தலம் அருணாச்சலேஸ்வரம். தென்னாடுடைய சிவனை என்றால் இறைவன் ஆதியில் தோன்றிய இடம் இதுதான். ஆகையினால் மகா ஞானிகள் எல்லோருமே தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு இதை சொல்கிறார். இங்கிருந்தான் இறைவன் எல்லோருக்குமே காட்சி தந்திருக்கிறார். இங்கிருந்தால் எல்லோருக்குமே சென்று வரம் தந்திருக்கிறார். மண்ணுக்கே உரிய ஸ்தலமான கைலாயம். அது வந்து சில பேர் சொல்கிறார்கள் மண் ஸ்தலம் பஞ்சபூத ஸ்தலம். பஞ்சபூதத்தில் இல்லை, அது கைலாயத்தில் சேர்ந்தவை. இறைவன் சதிமாதாவின் பிண்டத்தை அனைத்தையுமே சக்தி பீடமாக ஸ்தாபனம் செய்த பிறகு தன்னை மறந்த ஒரு மனோநிலையில் சென்ற பிறகு இறைவனானவர் தவோத்துக்குள் பாதாளத்தில் அமர்ந்த ஸ்தலம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எல்லாரும் கனகனமும் அவன் நாமத்தை நீங்காமல் வாழ வேண்டும் அவனிடம் வரம் கேட்கிறோம். ஏனென்றால் எப்பொழுது உன்னை மறந்தவனோ அன்று நான் இறந்த தினம், நான் உன்னை சொல்லாத நாள் இறந்த தினம் ஒரு புரோஜனம் இல்லாத நாளாக போய்விடுமே அப்படி என்பதற்காக எல்லா நாளும் அவனுடைய நாமத்தை உச்சாதனம் செய்து கொண்டும் அனுகணமும் அவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அருணாச்சலேஸ்வரர், அதாவது தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதை வந்து நம்முடைய மகான்கள் சொன்னது சாதாரணமாக இல்லை. நிறைய பேர் சொல்கிறார், இறைவன் கைலாயத்திலிருந்து வந்தார், இறைவன் கைலாயத்திலிருந்து வந்தார். கைலாயத்திலிருந்து எங்கேயா வந்தார்? அவர் கனகனமும் வாசம் செய்கிறார். மக்களுக்கு தன் ஊர் பிறந்த ஊர் மிகவும் சிறிய பெருமைக்குரிய ஊராக நினைக்க வேண்டும் நினைக்கிறார்கள். தவறான விஷயம். நீங்கள் எப்பொழுது வந்து உங்கள் மனதில் பேத பாவனை உருவாக்கிறதோ, நான் பிறந்த ஊர் மிகவும் சிறந்தது, மற்ற ஊர் குறைவானது அப்படி என்று நினைக்காதீர்கள். நீ சுவாசிக்கும் காற்றாகவும் இறைவன் இருக்கிறார். அதோடைய தத்துவமாக தான் பஞ்சபூதமாக இருக்கிறார். வாயுஸ்தலம் காலாஸ்திரி, பஞ்சபூத ஸ்தலங்களில் அடுத்தது நம்முடைய மண்ணுக்கு, அதாவது பிருத்திவி அப்படிங்கிறோம், பூமிக்கான ஸ்தலமானது நம்முடைய காஞ்சிபுரம். பல பேர் சொல்கிறார்கள் திருவாரூர் தான் மண்ணுக்கு சிறந்தது. அம்பாளுடைய சிவலிங்கம் தத்துவத்தில் இதுதான் யோகத்துக்கு சிறந்த இது நம்முடைய காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தை ஏன் சொல்கிறேன்னா, அம்பாள் ஆதிசக்தி பாலாம்பிகையாக வந்த இடம், காட்சாயணியாக ரூபம் தரித்த இடம், திரிபுர சுந்தியாக இருந்த இடம் நம்முடைய காஞ்சி காமாட்சிக்கு ரொம்ப சிறப்பானது. இந்த திருத்தலங்கள் காஞ்சிக்கு மிகவும் சிறப்பு வந்து இறைவன் பார்த்தீங்கன்னா, ஆதிசக்தி சதி மாதாவாக ரூபம் தரிப்பதற்கு முன், பிறப்பு அவதாரம் செய்வதற்கு முன் அவ என்ன செய்கிறாருன்னா, 108 அவதாரங்கள் தரித்த பின்பு இறைவனானவர் கபாலியாக சுற்றித் திரிந்த இடம் இந்த கச்சி ஏகம்பரம் என்கிறது. ஏகம் என்றால் இறைவன் ஏகாந்தத்தோடது. இந்த ஏகத்தை எரித்து பிரம்மாவினுடைய ஒரு அவருடைய ஆயுள் காலம் முடிகிறது. அந்த பிரம்மாவை எரித்து, அதாவது புதுசு புதுசாக படைக்க வேண்டும் என்றால் ஈஸ்வரனை தவிர வேறு யாரும் முடியாத ஒரு விஷயம். பிரம்மாவை எரித்து இன்னொரு பிரம்மாவை அதிலிருந்து உருவாக்கினார். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. இறைவனானவர் காஞ்சியை சுற்றி அநேக சுடுகாடுகள் இருந்தது, இப்பொழுது இல்லை. எல்லாமே நிறைய பில்டிங் ஆயிடுச்சு. கோயில் குளம் கூட இன்றைக்கி குளத்தை தான் காணோம். கோயிலெல்லாம் இன்றைக்கி கடையாக மாற்றிட்டு வரா. நிறைய கோயிலை வந்து பில்டிங்காக மாற்றிட்டாங்க, வீடாக்கிட்டாங்க. அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருக்குது. நம்முடைய முன்னோர்களோட உழைப்பை எப்படி வீணமாக நாசமாக்கிட்டா. சரி, அது இந்த கலியுகத்தில் வேதவியாசர் சொன்ன மாதிரி மனுஷாலாம் ரொம்ப தவறான விஷயங்கள் செய்வான்றது கரெக்டாக இருக்குது. சரி, மகான் சொன்னது நடக்கிறதா இல்லையா, நம்ம உணரக்கூடிய விஷயத்தை கொடுத்துருக்கா. ஸோ வியக்கத்தக்க ஒரு விஷயம். அப்போது எதிர்காலத்தை முன் அப்பொழுதே சொல்லியிருக்காங்க, இப்போதைக்கு அப்போதே சொல்லி வைத்தார்கள் பொழுது. மகா யோகி அந்த வேதவியாசர் தவம் பண்ண பூமியே நம்முடைய தமிழகத்தில் தான். அவருடைய தவம் செய்த பூமியில் பேரில் தான் இருக்கிறது வேதவியாசர் தவம் செய்த பூமி. இன்று வேசர் பாடி, வேதவியாசர் பாடி பூமியிலிருந்து கொண்டு வந்த சிவலிங்கமானது இன்று ரவீஸ்வரன் என்ற ஆலயமாக இருக்கிறது. அது அன்று விவசாய காலத்தில் மிகவும் விவசாயம் செய்த காலத்தில் மிகப்பெரிய ஸ்தலமாக இருந்தது. இன்றைக்கி ரோடு குளம் போயிடுச்சு, கோயில் ரொம்ப சுருங்கிருது. பின்னாடி இருந்த இடத்தெல்லாம் இப்போ மக்கள் எல்லாம் சேர்ந்து பில்டிங்காக ஆக்கி வச்சுருக்கா. ரவீஸ்வரன் என்பது அவருடைய தவ வலிமையால் இந்த பூமியில் ஒரு சிவலிங்கம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. நோண்டி எடுக்கணும் எடுக்க பள்ளத்தை வெட்ட ஆரம்பித்தார். எடுக்கிறாரு, சிவலிங்கம் உள்ளே போயிட்டே இருக்குது. சரி, சிவனை எப்படி வெளியில் எடுக்கிறதுன்னு தெரிய யோசனை பண்ணிவிட்டு இப்படி போனால் இறைவனை அடைய முடியாதுன்றதுக்காக பாட ஆரம்பித்தார். அவர் பாடியை வெளியில் கொண்டு வந்து தான் பாடி வேசர் பாடியதுனால வேசர் பாடி, வேசர் பாடி என்பது போய் காலப்போக்கில் வேசர் படியாக மாறிவிட்டது. நான் மற்றவர்களுக்கும் கோரிக்கையாக வைக்கிறேன், மீண்டும் வேதவியாசருடைய பாடி கொண்டு வந்த சிவலிங்கம் இறைவன் சிவனே வந்து தமிழுக்கு தலைவனாக அமர்ந்த நம்ம திருத்தலம் நம்முடைய மதுரை தமிழுக்கு ஆக இறைவன். அதனால் இந்த தமிழகத்தில் இருக்கும் சிவாலயங்கள்லாம் மீண்டும் நன்மையாக புனரமைத்து அந்த ஸ்தலங்களை எல்லாம் மென்மேலும் நல்லா பாதுகாக்க வேண்டும். இதை நான் எல்லாரோடையும் கேட்டுருக்கேன். நமஸ்காரம்.
இந்த வேதவியாசர் தவம் செஞ்ச பூமி வேசர்பாடி என்று மக்கள் தவறான வழி போகிறது வேசர்பாடின்றதால தவறான பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மகா யோகிகள் தவம் செஞ்ச பூமி, சப்தரிஷிகள்லாம் வாழ்ந்த பூமி ஐயா. அகஸ்தியர் வந்து கடினமான தவம் செஞ்ச பூமி ஐயா. இதெல்லாம் வந்து அப்புறம் வந்து செங்குன்றம் என்று சொல்கிறோம் இல்லையா, அது தேவாசுரம் யுத்தம் நடந்த இடம். மகாவிஷ்ணுவே வந்து யுத்தம் நடத்தின இடம், தேவாசுர சம்காரம் பண்ண இடம் ஆதியில். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான ஸ்தலம் செங்குன்றம் என்பதெல்லாம். பழைய புராண ஸ்தலங்கள்லாம் வந்து நிறைய மாறிடுது. ஸோ இறைவன் அவருடைய லீலையை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கிங்கோ. வேதவியாசர் சொன்ன விஷயங்களை தான் இப்போது அடியேன் சிலருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அருணாச்சலம் அப்படி என்கின்றால் தென்னாடுடைய சிவனையை போற்றி இறைவனை, தென்னாட்டு இறைவை போற்றி அப்படின்கிறார்கள் என்றால் இறைவன் கைலாயத்தில் வரவில்லை, இந்த கைலாயத்திலிருந்து அந்த கைலாயத்துக்கு சென்றிருக்கார், அவ்வளோதான். அதாவது இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும் கடவுள் இந்த கைலாயத்திலிருந்து சதுர்யுகத்துக்கு முன்பு இருந்த கைலாயம் இங்கிருந்து சதுர்யுகத்துக்கான பின்பு, அதாவது விநாசம், இந்த ஜலசம்ஹாரம் அப்படின்வா. இந்த ஜலசம்ஹாரத்தில் எல்லாம் மூழ்கி திரும்பவும் சிருஷ்டி உருவானதுக்கப்புறம் இறைவன் வந்து காட்சி தந்த இடம் கைலாயம். அதுதான் நமது இப்பொழுது செல்லக்கூடிய கைலாயம், உத்தர கைலாசம் அப்படி என்கிறோம். இப்பொழுது கேதாரம், அமர்நாத் இப்படி செல்கிறோம்ல, இப்படிப்பட்ட இடத்துலேருந்து தொடங்குகிறது. நேபாளம் இவையெல்லாம் சேர்ந்தது ஒரு கைலாயம். இப்படி பண்ணுறது அங்கேயே வந்து பஞ்ச கைலாயம் உண்டு. நமக்கு தான் இங்கே தட்சிணத்தில் தான் வந்து 21 கைலாயம் உண்டு. நான் அடுத்து வரும் சில வீடியோக்களில் இதை பற்றி கூற உள்ளோம். 21 கைலாயங்களை பற்றி. என்ன 21 கைலாயம் இருக்கோம். 21 கைலாயமும் நம்ம தட்சிண பாரதத்தில் தமிழகத்தில் அதிகமாக இருக்குது. சில ஒன்று வந்து ஆந்திராவில் இருக்கிறது, இன்னொன்று வந்து திருப்பதின்னு சொல்லக்கூடிய அதுவும் ஒரு கைலாயம். அப்புறம் இன்னொரு கைலாயம், மற்ற கைலாயம் முழுவதும் நம்ம தமிழகத்தில் உண்டு. ஒரு கைலாயம் வந்து நம்முடைய கர்நாடகாவில் உண்டு. பாருங்கள், 21 கைலாயத்தை இறைவன் எப்படி வச்சிருக்காரு பாருங்கள். அதில் மிகவும் பழமையானது, ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, இறைவன் ஜோதிவானவர் ஒளியானவர் அப்படின்கின்ற தத்துவத்தை சொல்கிறது நம்ம அண்ணாமலையை சொல்லலாம். இறைவன் இங்கே தான் காட்சி கொடுத்தார். பிரம்மா விஷ்ணு சிவனுக்கும் ஜோதி வடிவிலே காட்சி கொடுத்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி வள்ளலார் பெருமான் பாடிய ஸ்தலமும் இதுதான். மகா யோகிகள் அகஸ்திய மகரிஷி தவம் செஞ்ச பூமி, சப்தரிஷிகள் ஞான உபதேசம் பெற்ற பூமி நம்முடைய திருத்தலம் அருணாச்சலேஸ்வரம். அருணாச்சலேஸ்வரர் என்றால் சாதாரண இல்லை. அருணாசுரன் என்பவனே ஆட்சி செய்யும் பொழுது தட்சிண பாரதத்தில் உள்ள தவ யோகிகள்லாம் கொடுமை செய்து மிகவும் கஷ்டத்துக்குள்ளாக்கி வந்தான். ஏனென்றால் அவன் தாய் மீது உள்ள ஒரு பைத்தியம், தாய் மீது அளவு கடந்த பாசம் கொண்டவன். இவனுடைய என்னவென்றால் இவர்களெல்லாம் பிடித்து துன்பம் செய்தால் இறைவனானவர் நமக்கு வந்து என் தாயை திரும்ப மீட்டு தந்து விடுவார் அப்படின்கின்றவர். ஒரு அசுரனாக இருந்தாலும் தாயின் மீது உள்ள பற்று, அவனுக்கு உள்ள பற்று. இதற்கு பல வகை சூழ்ச்சிகள்லாம் செய்வார்கள். ஸோ இதனை பற்றி அடுத்த வீடியோ சொல்லேன். தென்னாடுடைய சிவனை என்றால் இறைவன் ஆதியில் தோன்றிய இடம் இதுதான். ஆகையினால் மகா ஞானிகள் எல்லோருமே தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு இதை சொல்கிறார். இங்கிருந்தான் இறைவன் எல்லோருக்குமே காட்சி தந்திருக்கிறார். இங்கிருந்தான் எல்லோருக்குமே சென்று வரம் தந்திருக்கிறார். ஆகையினால் நீங்கள் தட்சண கைலாயத்தில் இருந்து கொண்டு அந்த கைலாயத்தில் இயங்க வேண்டாம். இருப்பவர்கள் அனைவருமே திருவண்ணாமலை சுற்றுங்கள். நம்முடைய காரைக்கால் அம்மையாருக்கு தரிசனம் செய்து தாண்டவமாடிய இந்த கைலாயத்தை சுற்றுங்கள். அடுத்தது சிதம்பரத்தை சுற்றி வாருங்கள். அடுத்த கைலாயம் மண்ணுக்கே உரிய ஸ்தலமான கைலாயம். அது வந்து சில பேர் சொல்கிறார்கள் மண் ஸ்தலம், பஞ்சபூத ஸ்தலம். பஞ்சபூதத்தில் இல்லை, அது கைலாயத்தில் சேர்ந்தவை. இறைவன் சதிமாதாவின் பிண்டத்தை அனைத்தையுமே சக்தி பீடமாக ஸ்தாபனம் செய்த பிறகு தன்னை மறந்த ஒரு மனோநிலையில் சென்ற பிறகு இறைவனானவர் தவோத்துக்குள் பாதாளத்தில் அமர்ந்த ஸ்தலம், புற்றிடம் கொண்ட இறைவனாக அமர்ந்த ஸ்தலம், பின்பு இறைவன் ராஜாவாகவும் அமர்ந்த ஸ்தலம் அதே ஸ்தலம்தான். ஆகையினால் நீங்கள் திருவாரூர் என்பது இறைவன் யோகத்துக்கு அமர்ந்த பூமி, நியாயம் தர்மத்துக்கான பூமி. அதர்மிகளை யாரும் அங்கே ரொம்ப நீண்ட நாளும் அங்கே வாழ வைக்காது, வெளியேற்றிவிடும். திருவாரூருடைய ஸ்தலம். அதே மாதிரி இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன், அங்கே இருக்கிறவெல்லாம் அந்த குளத்தை ரொம்ப நாசம் பண்ணுறான். கொஞ்சம் அதையும் கொஞ்சம் பார்த்து நம்ம உழவார் பணியாளர்களும் எங்கெங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அதையும் பார்த்து கொஞ்சம் செஞ்சு அதை சுத்தப்படுத்துங்க. உள்ள ஜனங்க எல்லாம் சோப்பை வாஷ் பண்ணி ரொம்ப இது பண்ணுறேன். இதை பற்றியும் நான் சில அடுத்த வீடியோவிலும் வர்றதை சொல்கிறேன். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டுடைய போற்றி. ஓம் சிவோகம் சிவோகம் நம சிவாய. இந்த எபிசோடு ஆன்மீக உலாவிற்கு அடுத்த வீடியோக்கள் மூலியம் காணொலி மூலமாக காணவில்லை. இப்பொழுது சங்கநாதத்தோடு முடிவு நிறைவு பெறுகிறது. நம சிவாய். திருச்சிற்றம்பலம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.